நேற்று காலையில் சமைச்சிட்டு தான் இப்போ சமைக்கும்.
நாங்கள் ரெண்டாம் பாலை ஊற்றப்புறோம். சொதிக்கு பால் கூடுனாலும் நல்லா இருக்கும். இதெல்லாம் போட்டு கொதிக்க வைப்போம்.
வாவ், ஓகே குடிக்கியா?
அவிஞ்சிதானே கலர் மாறுது. ஓகே ஓகே மக்களே, இப்போ நம்மளோட சொதி வந்து அப்படியா கொதிச்சு வருது.
சனோட சமையல் எப்படி இருக்குன்னு மறக்காம கமெண்ட் பண்ணுங்கண்ணே. அனைவருக்கும் வணக்கம், நான் மிது.
நான் சாணு.
ஓகே, நாங்கள் இப்போ எங்கே நிற்கிறோம்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் நேற்றைய காணொலியில் பார்த்துப்பீங்கண்ணே.
ம்
அதாவது நாங்கள் நேற்று காலையில் சமைச்சிட்டு தான் இப்போ சமைக்கோம். அதாவது நான் சொல்லிப்பேன் அந்த வீடியோவிலேயே மேலே வானத்தை கொஞ்சம் காட்டுங்க வீடு.
மழை இருட்டு வருது.
நாங்கள் சமைக்கும்போது பேஞ்சாலும் பெய்யும் இந்த மழை. அதனால நாங்கள் டக்குன்னு சாப்பிடுறது சமைக்க போகிற மக்களே. அதாவது என்ன சமைக்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் சனோட கையில் ஒரு சாமான் இருக்குது காட்டு.
என்ன சாமான் இது?
இது என்னன்னு நீங்களே சொல்லுங்கள். நாடங்காயா, கக்கரிக்காயா, வத்தவக்காயாண்டு என்ன வேணும்?
ஓ
ஆனால் இதில் பேர் எனக்கு கன்ஃபார்மாக தெரியல என்னண்டு. அப்போ இவனு சொன்னான தம்பியாக்கள் வந்து எனக்கு சொதி வச்சுட்டாங்கண்டு.
கக்கரிக்காய்
உண்மையிலே இங்கே வந்து கண்ணால் நம்ம ஒரு நாளும் சொதி கூட சாப்பிடல, நம்ம ஒரு நாளும் சொதி சாப்பிடணும் ஆசையாக கிடக்குண்டு.
குழம்பு சுண்டல் தயாரிக்க ஃபுல்லாக நம்ம சொதி கொண்டு வச்சு சாப்பிட்டா தான் கொஞ்சம்
ஓ சொதி வச்சு தரலையான்னு சொன்னானே. அப்போ நானும் சொன்னேன் பார்த்தீங்கன்னு சொன்னால் எனக்கும் சொதி என்றால் சரியாக விருப்பம், உங்களுக்கு தெரியும். ஒரு சட்டி சொதி என்றாலும் சிம்பிளாக அடிப்பேன் நான்.
சொதி ஏண்டா இதோட ஃபேவரட் சொதி.
ஓண்டா எனக்கு இந்த சொதி இங்கே குழம்பு இருந்தாலும் என்ன இருந்தாலும்டா சொதி வந்து எப்படின்னு சொன்னால் தண்ணி இந்த சோறு கீழே நிற்கணும், சொதிக்கு மேலே நிற்கணும், இந்த சோத்துக்கு மேலே நிற்கணும் சொதி.
அதான் தண்ணி தன்மையாக இருந்தால் அந்த விற்கிற அந்த இதெல்லாம் இருக்கு வராதுடா.
கயிறு ஓ விற்கிற சேட்டை சும்மா சோறு சொப்பிட்டா போகும், கடை ரெண்டு சாப்பிடலாம் என்ன.
ம்
ஓகே, அப்போ அந்த வகையில் பார்த்தீங்கன்னு சொன்னால் நாங்கள் இப்போ இன்றைக்கி வத்த வெங்காயம் வந்து வத்த வெங்காயம்னு தெரியல, கக்கரிக்கானே.
கக்கரிக்காய். ம்
ஓகே, அதை வந்து நாங்கள் சொதி வைக்க போகிற மக்களே. அதை எப்படி சொதி வைக்கிறோம்னு வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். அதுக்கு முதலாவது எங்களுடைய வீடியோ ஃபஸ்ட் டைம் பார்க்கணும்னு சொன்னால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி அந்த பெல் ஐக்கனை கிளிக் பண்ணுங்கள்.
அப்போ தான் நாங்கள் போடக்கூடிய வீடியோவில் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷன் வரும்.
ஓகே, இப்போ வாங்க எங்களோட கக்கரிக்காயை வெட்டலாம்.
ஓகே பட்டுவோம்.
சாமி பேசன் எங்கடா?
நம்மளோட வேஷன் இந்த இருக்கு.
பேசன் எடுத்து வாணி. ஓகே, இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் எங்களுக்கு 4 இராக்களுக்கு வந்து ஒரு பாதி காணும் அன்னைக்கு.
ஓ ஒரு பாதி
ஆ ஒரு பாதி காணும் தானேடா.
ம் பாருங்க.
அடே இந்த காயெல்லாம் வந்து அப்படின்னு சொன்னா அறுத்தா உடனே ஆக்கணும் அன்னைக்குண்டா.
ம்
ஆமாம், இங்கே
கறிக்காய்.
சாப்பிட்ற குளம் ஆகிக்கிறா, இனிப்பு ஆகிக்கிறா.
ஆமாடா இங்கே பெரிய.
இங்கே இந்த சிங்கள ஏரியா ஃபொரனரில் பார்த்தீங்கன்னா மகளே, இது வந்து பெரிய தோட்டம்டாப்பா, எல்லாரும் வச்சுக்கான இந்த தோட்டம்.
ம் பார்த்தே பருப்பு பார்த்தே சிவப்பு சிவப்பு பருப்பு
ஓ கொஞ்சம் நேரம் சாப்பிடுவாங்க.
ஒரு
அந்த கடையில் வேண்டி சாப்பிடணும். வத்தவ பழமா சிவப்பாரிக்குமே.
ம் அப்படியா இருக்கு.
ஓ
என்ன பழம்னு சொல்கிறது? ஓட்டமீலா?
ஓட்டமே அந்த அவ்வளோதான்.
போட்டோம்ல வத்த பழம் தான், வத்த பழம் தான்.
ஓ, வத்தப்பழம் தானே. அப்போ இது கக்கரிக்காய், அது டேஸ்ட் லைக்கிறா.
ஓ இது கக்கரிக்காய். ம்
மற்றது இந்த வெயில் டைமில் வந்து உண்மையிலே இப்படி தண்ணி சாப்பாடு சாப்பிடணும் கட்டாயம். நைதா இது
ஓ
ம்
எல்லாம் குளிரான சாப்பாடுகள். அப்போ நாங்கள் அப்படி ஒரு சாப்பாடாண்டே செய்ய போகிறோம். இங்கே பாரு, வெட்டும் போதே திருவிழையில் விழுகுது. அந்த தட்டை கொஞ்சம் எடுத்தாங்களே இல்லாட்டி அந்த அந்த இங்கே இது வச்சுக்கிறீங்க.
என்ன தட்டு இதா?
ஓகே,
இது நம்ம ரெண்டையும் எடுக்கலாம் நினைக்கிறேன். ஏன்னா அது உள்ளே இருக்கிற விதை எடுக்கணும். நம்ம விதை
ம்
இல்லை பார்ப்போமே நம்ம
எடுத்தாலும்
ஆ வட்டி பார்த்தா தான் தெரியும்.
பட்டி பார்த்தா தான் தெரியும். என்ன சொன்னோம்?
இதை கொஞ்சம் நெட்டு நெட்டாக வட்டி போட்டு கொஞ்சம் குறுக்கால குறுக்கால வட்டி விடணும்.
ஓ, மர கூடி தின்னாலும் சிக்கல் இது.
அப்படின்னா தான் அவியும்.
ஓ
இங்கே பார்த்தீங்கன்னா மக்களே இந்த ஷேப்பில் ஓட்டணும் வேறு. இதெல்லாம் யூரோப்லாம் என்ன மாதிரி இல்லைடா அதெல்லாம்.
இல்லை இது இதுவும் தான் சமைக்கிற கக்கரிக்காய்.
ஆ என்ன
கக்கரிக்காய் சொல்லி சாப்பிடலையா நீங்கள்?
இதையும் சமைக்கிறாடா, இதை எடுக்கிறாடா?
ஓ இதுதான் சாப்பிட்ற. இது நம்ம தோலை உரிச்சு போட்டோன்னே இது இதாகிரும். இதையும் போட்டு தான் செய்கிறேன். கக்கரிக்காய் சொல்லி சாப்பிடலையா நீங்கள்?
ஆ சாப்பிட்டான் அப்படின்னு ஞாபகம் இல்லை ஆக்கிறா.
இதுவும் போட்டு தான் பட்டுரு நெட்டு நெட்டா.
அப்போ நீ எந்த கத்தியில் வெட்டு மகளே பார்த்தீங்கன்னு சொன்னால் நான் இதை வெட்டு விட்டு தான் முடிச்சு. இங்கே வருங்க, அதான் நீ பார்த்தேன் பின்னி கோதுமை தானே ஆகி.
ஓ கோதை மாட்டேன் என்ன எப்படி இதுதான் அவிஞ்ச உடனே கணக்காக வரும்.
கடவுளே என்ன உடம்புடாப்பா
இப்போ இதில் விதை எடுக்கு இல்லையா?
இல்லை கக்கரிக்காய் சொல்லி சாப்பிடல அவ்வளோ இது
சாப்பிட்டீங்கன்னா அதை எப்படி சமைக்கணும் தெரியாது என்னடா சொன்னும்.
சாப்பிடும்போது நீங்கள் இதை மட்டுமா சாப்பிட்டு நீங்கள் இதோட தான் இருக்கும், தண்டோட இருக்கும்.
எனக்கு ஞாபகம் இல்லைடா பெருசு. என்ன பெருசாக கக்கரிக்காய் சாப்பிட்றல நான், அதில் ஞாபகம் கொஞ்சம் குறை வரைக்கும் எனக்கு. ஆனால் இதை சிவுவாங்க அப்படி எனக்கு தெரியும். என்னடா இது?
சீவுறதா?
ஓ, தோலைச்சூறு தோலைச்சூறு. அப்போ நீயும் சாப்பிடலையாடா?
ம் தோலை ஜீவரு நெட்டு நெட்டா ஏண்டா இப்போ நம்ம அவிச்ச உடனே உள்ளுக்குள்ளே இருக்கிற தானே நம்ம சோத்தோட நவிச்சு சாப்பிட்றேன்.
தோலைச்சூரா நீ? ம். ஓ,
சாப்பிடல இந்த கட்டியாக இருக்கும். இதுதான் நம்ம நவிச்சு சாப்பிட்றோம். இந்த தண்டை நம்ம பெருசான கணக்கில் எடுக்க மாட்டோம்.
அப்போ தண்டை கொஞ்சம் கூட விட்டலையாடா மேலே? நோமலா ஏ நோமலாண்டா விட்டுக்கணும்டா.
ம் இல்லை இதுயா?
ஓ,
இல்லை அது கணக்காக வரும் பாருங்க
எனக்கு தெரியல மக்களே, சனு தான் சொல்கிறான்.
பாருங்களேன்.
நீட்டுனா ஓட்டிய பரவாயில்லையாடா?
ம்
இந்த நீட்டு ஓகேயா சனு?
ம்
நீட்டா இல்லையா? அது கணக்கு தானே அது. மக்களை இப்போ பார்த்தீங்கன்னா வீடியோ ஆன் பண்ணி பெரிய அலப்பறை ஆளாள் மாதிரி சண்டை ஓடிச்சு.
ம் ஓண்டா ஓண்டா
ஆனால் மக்களை உண்மையில் இது எப்படின்னு சொன்னால் வந்து தோலை சீவுறாது.
தோலை ஜீவ தாண்டா வேணும்.
தோலை சீவுறாடா?
இல்லை இல்லை எனக்கு இப்போ இங்கே தோலை ஜீவ இல்லை, இந்த உள்ளுக்குள்ளே இருக்கிற ஜீவர்
ஓகே, உள்ளுக்குள்ளே இருக்கிற சீவுற மக்களே தோலை சீவுறலானா.
ஏண்டா
ஓ
ஆ
ஏனண்டடா எனக்கு இப்போ ஞாபகம் வந்து இந்த தோல் தாண்டா நம்ம கலட்டுற, இதை கலட்டுற இல்லடா.
ஓ, அப்போ வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் மக்களே நம்ம தோலை சீவ தேவையில்லை, இலகுவான முறையில் சமைக்கலாமான்னு சொன்னாங்க அப்படின்ட்டு கேள்விப்பட்டேன். நான் இப்படியா வர்றேன்.
ம் ம் ஓ
அதாவது பார்த்தீங்கன்னா மக்களே இங்கே இருங்க, இங்கே ஒரு வட்டி, இங்கே ஒரு வட்டி. அப்போ நீ சின்ன ஹைதராபாத் சனம் கூட சமைக்க தேவையில்லடா சொதியானே.
சரியா அவ்வளோத்தையும் வட்டுனா மட்டும் சமைப்போம்.
ஓ, கக்கரி கறி ஒரு நாள் சமைக்கலை, எனக்கு சரியாக ஞாபகம் இல்லை. நம்மள ஒன்றும் செய்யலை நீங்கள்.
அது நான் சாப்பிட்ருக்கேன்டா, நான் பார்த்தேன்.
ம் ம்
இப்போ அவங்க ஒன்று தெரியாது தானேடா.
ஓ
நான் பார்த்தேன் இந்த தண்டை அப்படியே எடுக்கிறானே, இந்த தோல் தானா கரண்டு வரும்டா.
சரி
ஓகே ஓகே, ஞாபகம் வருது ஞாபகம் வருது.
ஓகே. நடுவில் இருக்கிற குடலை வச்சு சமைக்கிறானு நான் ஜானு கள்ளன். எப்படா இங்கே சாப்பிட்டா?
என்ன இரு மறதி குணங்கள், மறதி குணங்கள்.
ஆ
இதை புலந்துடுங்களா?
அது சரி. ஆ இல்லைடா, என்னடா குடல் வைக்கிறடா, எனக்கு தெரியும்டா. என்ன இது?
என்ன விதையோட என்ன சாப்பிட்றீங்க?
அதுதானே, அது ஏற்கனவே பழமா இனிக்குது, அதில் சாப்பிட்டா சோக்கா தான். அந்த குடலத்துக்கு வெளியில் அறியணும்.
ஓ
ரெண்டாவட்டுமா?
ஓகே,
ம்.
குறுக்கால போட்டால் தான் ஆவி என்ன எனக்கு குயிக்கா.
ஓ அப்படி நீங்கள் சொன்ன எனக்கு தெரியலடா. ஏனும் ஏண்டா நான் இதை சமைச்சு சாப்பிடலானே. சனு வந்தால்
நானும் சமைச்சு சாப்பிடல, சாப்பிட்றீங்க.
ஓகேயா? இந்த கறி வந்து நீ ஏன் சமைக்க போகிற அப்படின்னு சொல்லி சரியா?
First time. Okay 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 okay.
எனக்கு இது விளக்கம் தெரியும் அம்மையிலே. வேறு எதுவும் சொல்லி நான் சமைச்சிருப்பேன். இது என்ன காயண்டே ஒழுங்கான பேர் தெரியுது இல்லை.
கக்கரிக்காய்
இந்த கக்கரிக்காயில் வெள்ளை இருக்கிறா, அது வெள்ளரிக்காடா?
அது வெள்ளரிக்கா.
மஞ்சள் இருக்கி
அதான் கக்கரிக்காய் தான்டா.
இல்லை இல்லை, மஞ்சள் ஆகிக்கு தான் வெள்ளரிக்கா.
காயில் நிறைய இருக்கிறா இவன் சனு.
ஓ
சரி.
இதே மாதிரி நாடங்காய்க்கு தெரியுமா? முட்டிமா நாடங்கா.
ம் அது வந்து இந்த உள்ளுக்குள்ள பருப்பு எடுக்கிறது விடாத குருவிக்கு கட்டுவாங்க கூட.
ஓ கூட இடுறாங்கண்ணே. ஓகே, இன்னைக்கு சொதிமை தான் வருமோ தெரியலப்பா. ஓகே காடு.
ஓகே,
ஓகே மக்களே, பார்த்தீங்கன்னு சொன்னால் நாங்கள் சொதிக்கு தேவையான அளவுக்கு வட்டி எடுத்தோம்.
வட்டி எடுத்தோம்.
வேறு என்ன செய்யணும்?
இதை வந்து வடிவம் நம்ம உப்பு, கொச்சிக்காய், வெங்காயம், தண்ணி ஊற்றி கொஞ்சம் அவிய வைக்கணும்.
ஆ ஆ ஓகே.
அவிய வச்சு அவிஞ்சு வந்தது பிறகு வந்து நான் சலப்பால் ஊற்றி கொதிக்க ஆ கழுவி போட்டு அவிய வைக்க.
கழுவுற இல்லையா அதை? இப்போ கழுவுற இல்லையா அதை? அப்போ நீ எப்படி செய் என்னென்னு லாபம்?
ம்
அந்த சட்டி எடுத்து கழுவிட்டு வா இதை, சரியா?
ஓகே,
கையோட நான் வெங்காயம் கொஞ்சம் விட்டுரு.
வெங்காயம் கொச்சிக்காய் வட்டி எடுங்க.
ஓகே, நீ தாண்டி கொஞ்சிக்காங்க இதை, கொஞ்சிக்காங்க அதை. இந்த சட்டிக்குள்ளே தான் சனு, இந்த சட்டிக்குள்ளே தான் கையோட கழுவி வெட்டி விட்றேன்.
ஓகே மக்கள், இப்போ வந்து நான் கக்கரிக்காய் வந்து அப்படியே கழுவி எடுத்துட்டோம். இப்போ வெங்காயம் கொச்சிக்காய் வெட்டி அப்படியே போட்டால் சரி.
அதுக்குள்ளே போடணும் என்ன?
நம்ம முந்தி வெட்டி எடுப்போம்.
அடே இந்த நாடங்காயையும் இந்த கக்கரியையும் மதிக்கலடா.
இல்லை நாடங்காய் மதிக்கல, நாடங்காய் கொஞ்சம் நீட்டாக இருக்கும்.
இல்லை இல்லை, இதே மாதிரி இருக்குடா.
இதே மாதிரி சிலது இருக்கும்.
இதே
நாடங்காவும் அதான் நாடங்காவும் சொதி அமைக்கிறேன், இது சொதி அமைக்கிறேன்.
அநேகமான இதில் ஓ
நாடங்காய் வந்து அரைச்சி போட்டு வெள்ளைக்கறி வைக்கலாம்டா, அதனால அரிக்கும் நாடங்காய்.
நாடங்காயோ
நான் சாப்பிட்ருக்கேன். அரைச்சி போட்டு வெள்ளைக்கறி வைப்பாங்க, அந்த மாதிரி இருக்கும்.
இதுக்கு இப்போ இந்த கக்கரிக்காய்க்கு உருளைக்கிழங்கு இருந்தால் சட்டை பிடிக்கும்.
இல்லாட்டி மயிரி கிழங்கு இருந்தாலும் சரி,
மைய கிழங்கு லை
சொதி தானே, சொதிக்கு போட்டெடுத்தா அந்த மாதிரி இருக்கும். இந்த நாங்கள் வெங்காயத்தை உடைச்செடுக்கணும். வெங்காயத்தை உடைச்சதுக்கு பிறகு வந்து நாங்கள் கொச்சிக்காய் உடைக்கணும். ஓகே,
அப்படியே தண்ணி போட்டு கழுவி எடுத்தீங்களா?
தண்ணி போட்டு கழுவி எடுப்போம். அடுத்து எடுப்போம். வெங்காயம் கூட போட்டாலும் பிரச்சனை இல்லை, டேஸ்ட்டாக இருக்கும்.
மற்ற இனி நம்மகிட்ட இப்போ சாமானும் குறைஞ்சி குறைஞ்சி வருது.
சாமானம்
அதே மாதிரி வெங்காயம் கொச்சியெல்லாம் முடிஞ்சு நினைக்கிறேன்டா.
இல்லை, கொஞ்சம் கிடக்கு, ஒன்று ரெண்டு கிடக்கு, பார்ப்போம்.
கிடக்கா?
இருக்கும் வரைக்கும் சமாளிக்கிறான் வச்சு.
ஓ மக்களே, என்னென்னா இங்கே தண்ணி தான் பெரிய ஒரு பிரச்சனையாக கிடக்கு.
தண்ணி எடுக்கிறது கொஞ்சம் சிக்கலாக கிடக்கு, பெரிய சிக்கலாக கிடக்கு.
எனக்கு தெரிஞ்சு இந்த பூடியில் எப்படி எனக்கு காவாசியாக இருக்கும் போல. என்னடா இப்போ குடிக்கிறதுக்கான நினைக்கிறேன்.
தண்ணி இப்படி தான் போகிற வர ஆக்கிற வீட்டு வழியே சிங்களத்தை அழகாக வச்சு ரோட்டில் நிப்பாட்டி தான் எடுக்கிறேன். சில பேர் தருவாங்க, சில பேர் தர மாட்டாங்க.
மற்ற நம்ம ஏரியாண்டா பிரச்சனை இல்லை, லைன் தண்ணி எடுத்துக்கொள்ளலாம். இங்கால சைடில் அவ்வளோ காணலடா.
லண்டன் இருக்கி ஒரு சிலர் வீட்டில் இருக்கு, மற்ற எல்லாம் அவரை வீட்டில் வச்சு அடி எடுத்துக்காங்க அவ்வளோ.
என்ன பிரச்சனைனா அந்த குளங்கள் இருக்குது தானே, குளத்து தண்ணி பயிருக்கு எடுப்பாங்க.
குளத்து தண்ணியை
மறுபடி லைன் தண்ணி பாவனைக்கு எடுப்பாங்க.
இப்போ நம்ம போய் கேட்டாலும் எந்த தண்ணி தராங்கன்னு தெரியாது.
அதான் ஏடா.
இதில் பிடிச்சிட்டு போங்கண்டா, சரி நம்ம என்ன தண்ணின்னு பார்க்காம பிடிச்சி தருவோம். ஓகே,
அதால இங்கே ஏரியாவில் தமிழாக்கள் கொஞ்சம் பேர் இருக்காங்க, இல்லாட்டி நமக்கு கஷ்டம் தான்.
நம்ம இருக்கிற இடத்த கொஞ்சம் இருக்கிற அளவு பிரச்சனை இல்லை. கொச்சிக்காய் வெங்காயம் வெட்டி போடுவோம். எல்லாம் கொச்சிக்காயும் கலர் மாறி போகுது பார்த்தியா, சோப்பாகுது. பச்சை கொச்சிக்காயெல்லாம் முத்தி போகுது, பழுத்து போகுது.
அதாவது பழுக்குது என்ன
கொச்சிக்காய் காணும்.
நாள் போக நாள் போக
ஓகே, வந்து அழகாக வந்து கொச்சிக்காய் வெங்காயத்தையும் வெட்டி எடுப்போம். ஓகே, சட்டிக்கு அரிஞ்சு அரிஞ்சு விடா, சரி அரிஞ்சு அரிஞ்சு போட்டு போட்டு ஃபஸ்ட்டு அவிய வச்சு எடுக்கணும்.
அப்படியே சட்டிக்குள்ளே அரிஞ்சு போடுங்க. ஏன்னா
அவிஞ்சதுக்கு பிறகு தான் நம்ம அடுத்த வேலையை பார்க்கணும்.
நம்மளை இப்போ அக்கினி ஜுவாலையும் செட் பண்ணணும் அவரையும்.
செட் பண்ணணும். அவரையும் வந்து இந்த கத்தி கொஞ்சம் கூறான கத்திரா, அது எப்படி இருக்கணும் வேறு கையை கொண்டு போயிடும்.
உங்களோட கடுங்கூறுது சரி முள்ளு கத்தி மாதிரி இருக்குது.
கடன் கூறுறாது.
நம்ம இங்கே வந்ததுலேருந்து நிறைய பேர் மிஸ் பண்ணுறோம்டாப்பா.
கட்டிங் போர்டு இல்லை அழகிய பிரச்சனை இருக்கு.
ஓ,
ஆராக்கு
இங்கே வந்ததால் பேரண்ட்ஸை மிஸ் பண்ணுறோம்.
ம்
என்ன செய்கிற மனுஷனை பிறந்தா தனியாக வாழ தான் போகணும்.
என்ன செய்கிற நீ?
நம்ம 4 பேரும் இருக்குமே.
ஊரில் நின்று இருந்தா நேரம் கோயில் டைம். நீ நம்மளோட திருவிழையை கட்டிங் போட்டான்டா.
போடா,
ஆண்டா நம்ம திருவிழையை வச்சுட்டு கட்டிங் போர்டு இல்லைன்னு நீ வந்து
நல்லா வெட்டுப்படுது என்ன?
நல்லா அடுபடுது. ஓகே, சுற்றி போட்டால் தான் வெங்காயத்தை எல்லா இடத்தையும் பரவும். ஓகே, வெங்காயம் பண்ணுறது கட்டிங் போட்டு தான் சரி.
அது இங்கே போன அளவுக்கு வந்துடா.
ம்
நிறைய இடம் பார்த்தாச்சு, ஞாபகத்தில் இருக்கு கொஞ்சம் இடங்கள். என்ன காட்டு தான் கிடக்கு அநேகமா அநேகமான இடங்கள், அதாவது காட்டுக்கெல்லாம் ஃபுல்லாக கிடக்கும்.
இடங்கள் வரைக்கும். ம்
இருந்தாலும் ஞாபகமாக தான் இருக்கு. இந்த
நல்ல இடங்கள் ரஞ்சால இடம் கொஞ்சம்
கிரித்தலை மின்னேரியா.
இயற்கையோட இணைந்த இடம் தான் இது. ஓகே, வெங்காயம் போட்டாச்சு. அடுத்ததாக வந்து நாங்கள் கொச்சிக்காய் வந்து வெட்டி எடுக்க போகிறோம்.
அப்படி நம்ம இப்போ சொதி செய்கிறோம். இப்போ நைட்டுக்கு இடிக்க மாட்டாது. இப்போ இடிக்கும் என்ன?
அது சொதி இருக்கும், சொதி இருக்கும்,
சில நேரங்கள் அந்த தேஞ்சி போகிற மாதிரி அப்படி அதெல்லாம் ஒன்றும் இல்லை என்ன?
அது பிரச்சனை இல்லை. சொதி அது நம்ம கணக்குக்கு பதத்து கரைக்கு எடுத்த மாட்டா இருக்கும்.
அப்படி என்ன?
சொதியானி பிடிச்சி வச்சப்பட்டாலும் பிரச்சனை இல்லை சொதிக்கு. கக்கரிக்காய் கொச்சிக்காய் வெங்காயம் மட்டும் போனால் நம்ம கண்ணால் தானாகவே தண்ணி வரும்டா, அறியாமலே தண்ணி வரும். அவ்வளோ பாசம் கொச்சிக்காய் வெங்காயத்துலேயே.
அது வேணா
அவங்கள வெட்டக்குள்ளே நமக்கு தானாக தண்ணி வரும்.
என்னென்னா வெட்டக்கூடாதுன்னு அறிகுறி காட்டுது நமக்கு.
ம் அறிகுறி காட்டுறது தான். Onion chilli.
கொச்சிக்காய் கூட போட்டாலும் உரைக்கும். யாருக்காவது அலிசர் இருக்கா நம்மள இதில்? இல்லை. அப்போ கொச்சிக்காய் எவ்வளோ போட்டாலும் ஓகே.
இதுக்கு மஞ்சள் தேவையில்ல.
மஞ்சள் வந்து இதெல்லாம் அவிஞ்சதுக்கு பிறகு ரெண்டாம்பால் விட்டதுக்கு பிறகு ரெண்டாம்பால் விடக்குள்ளே போட்டாச்சு.
கொஞ்சம் போட்டாச்சு.
அவிஞ்சு வரட்டுமே. கொச்சிக்காய் காணும். ஓகே, இது வந்து நாங்கள் கொஞ்சம் உப்பு போடணும்.
உப்பையும் போட்டு
வாரம் கொஞ்சம் பாருங்களா. என்ன செய்கிற அதுக்கு நாங்கள் உப்பு போடுறோம்.
ஓ.
ஓகே,
உப்பையும் போட்டு இப்போ அடுப்புல ஏற்றுனா சரி என்ன?
இப்போ கொஞ்சம் தண்ணி ஊற்றி இது சரி வாங்க போவோம் அடுத்து.
தண்ணி ஊற்றணுமே.
ஓகே மக்களே, இப்போ வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் நாங்கள் வந்து எல்லாம் வெட்டி வச்சாச்சு, தண்ணி விட்டாச்சு. கொஞ்சம் அவிய வைப்போம். இங்கே பாருங்க.
அடே எனக்கு வந்து இது சுனையாண்டி அதை பட்டுதுடா.
சட்டுதா
மகளே பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த இடத்த வந்து எனக்கு இந்த சுனையாண்டி பட்டுது. எல்லா இடமும் கடிக்குது, கை கால் இருந்து உடம்பு முழுதும் கடிக்குது.
அடி
கையெல்லாம் சரியாக கடிக்கிறா.
இது கொஞ்சம் பாருடா, இது இப்படி இருக்கிண்டா சின்ன
என்ன பட்டிக்கண்டு தெரியல மக்களே, சரியாக கடிக்குது எனக்கு. கை கால் எல்லாம் கடிக்குது. காட்டுக்குள்ளே நிற்கிறதானே என்னன்னு தெரியல அவருக்கா. என்ன செய்யலாம்டா இதுக்கு சொன்னா?
அதுக்கு என்ன இரு, அதுக்கு என்ன இல்லான்னு தெரியும் நமக்கு. இல்லை எண்ணெய் இருக்கா? எண்ணெய் கொஞ்சம் பூசிட்டா சரிடா கடிக்கிறதுக்கு.
ஓ அதுக்கு இந்த வக்கைக்கு என்ன போட்டா அப்புறம் அப்போ குளிச்சுட்டா எண்ணெய் விடணும் போய்.
நல்லா எண்ணெய் பூசினா சரி.
அது மக்களுமே அந்த காட்டுல காரணம் சேஃப்டி வரணும்டாப்பா. சும்மா சேஃப்டி இல்லாமல் வந்தோம்னா எல்லாம் முடியாது போயிடும். இப்போ தண்ணியோட அவிய வச்சுக்கிறேனே வேணும்.
தண்ணி விட்டு அவிய வச்சிருக்கி.
ஆ
இதெல்லாம் வந்து அவிஞ்சதுக்கு பிறகு ரெண்டாம் பாலை ஊற்றணும்.
ஆ ஆ
ரெண்டாம் பாலை மஞ்சத்துலேயும் போட்டு கொதிக்க வைக்கணும். கொதிக்க வச்சதுக்கு பிறகு பழப்புளி இருக்கல, பழப்புளியே வந்து ஒரு இதில் அப்படியே புளிஞ்சு எடுக்கணும்.
ஆ கரைச்சி தான் பண்ணுறது.
கரைச்சி போட்டு கொஞ்சம் விட்டு போட்டு மூடி அடுத்த கொதிக்க வச்சதுக்கு அப்புறம் தலைப்பால் விட்டு இறக்கணும்.
ஆனால் நாங்கள் இங்கே வந்ததுக்கு பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டுக்கு வந்து உப்பையில் வச்சுனாங்க ஏன்னா அதான் சொதி என்ன நினச்சினா இன்றைக்கு சண்டை சொதி வைக்க போகிறான். மற்றது உண்மையிலே சொதி என்று சொன்னாலே ஒன்று ஞாபகத்துக்கு வருது. சொதி என்று சொன்னாலே தான் மாங்காய் தான்.
மாங்காய் தான்.
மற்றது எனக்கு பிடிச்ச சொதி என்னடா, எனக்கு ஃபேவரட் வந்து கீரி மீனும் தக்காளி பழம் சொதி.
கீரி மீன் எல்லாருக்கும் ஃபேவரேட்ரா.
அது வேறு லெவலாகிண்டா.
கீரி மீன் நல்லா இருக்குண்டா.
நான் உண்மையிலே அடிக்கடி ஞாபகப்படுத்து தான் கீரி மீன் தாங்க பண்ணேன்.
கீரி மீன் குழம்புனாலும் பொரிச்சு போட்டு குழம்பு வைக்கிறது அதனாலும் சரி தான்.
வேறு லெவலாக இருக்கு.
ஓகே, கடும் புகையா இருக்கேனே. இப்போ வந்து அவியட்டு என்ன மெது.
ஓகே, தொடர்ந்து பாருங்க மக்களே, அதையே காட்டுறோம் உங்களுக்கு. ஓகே மக்களே, பார்த்தீங்கன்னு சொன்னால் கண்ணீரை மாதிரி தானே நம்ம அந்த வத்த வகை வந்து என்ன வத்த கக்கரிக்காய், சாரியா கக்கரிக்காய் வந்து தண்ணியெல்லாம் அவிய விட்டு கண்ணீரம்.
கக்கரிக்காய். நான் வந்து பார்ப்பேனே இறக்கி.
ஓகே, இப்போ அவிஞ்சிருக்கும். அவிஞ்ச ரெண்டாம் பாலை ஊற்ற போகிறோம். என்ன சொன்னோம்?
ரெண்டாம் பாலை ஊற்றி மஞ்சள் போட்டு கொதிக்க வைப்போம்.
வாவ், ஓகே குடிக்கியா?
அவிஞ்சிதானே கலர் மாறுது. ஓகே,
ஓகே, இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் மக்களே அவிஞ்சு வந்திருக்கி.
அஞ்சு தண்ணியெல்லாம் மாற்றி தானே.
உண்டாப்பா டேய் கிழங்கு தண்ணி விடுது பார்த்தியாடா?
இல்லைங்க.
இந்த சொறி ஐயோ
பால் ஊற்றுவேன் என்ன?
ஓகே, ஊற்றுங்க.
இப்போ நாங்கள் ரெண்டாம் பாலை ஊற்ற போகிறோம். சொதிக்கு பால் கூடுனாலும் நல்லா இருக்கும். இப்போ வந்து மஞ்சளை போட்டு கொதிக்க வைப்போம்.
ஓகே.
கொதிச்சு வந்ததுக்கு பிறகு பழப்புளி இருக்கலாம், பழப்புளியை கரைச்சி ஊற்றுவோம்.
ஓ
ஏண்டா இப்போ பழப்புளி விட்டோம்னா தெரிஞ்சிடும்.
அதான்
கொஞ்சம் மஞ்சள் போடுவேனே. ஓகே, இப்போ வந்து கொஞ்சம் மஞ்சள் விடுவேனே.
ஓகே. நைட்டுக்கு பார்த்தீங்கன்னு சொன்னால் நல்ல கறி ஒன்று ஏனும் அப்போ.
ஓகே காணுமே.
ஓகே
ஓகே,
ஓகே. அப்போ பார்த்தீங்கன்னா மகளே நைட்டுக்கு வந்து எங்களுக்கு சொதி காணும். மஞ்சள்
மஞ்சள் காணாட்டி விடுவோம்.
காணும்டா, இது காணுமாடா?
நம்மட அளவு தான்
காணும் காணும்.
காணுமே.
காணுண்ணே.
ஓகே, பரவாயில்ல. இன்னும் மஞ்சள் ஆகிட்டது கிடையாது. இன்னும் கொஞ்சம் இதில் வந்து சொதி ஆக்கி போட்டுரும்.
கொதிச்சு வரும். அப்புறம் நம்ம தலைப்பாலை விட்டு இறக்கணும்.
தலைப்பாட்டு இறக்கினா சரி, இறக்கி போட்டு இன்றைய நாளுக்கான சமையல் முடியுது. இனி மறுபடியும் நாளைக்கு சமைக்கணும்.
ம், கொதிச்சு வரட்டும்.
ம் ஆ
ஏன்னா மெது கொதிச்சு வந்தது பிறகு நம்ம அடுத்த வேலையை பார்ப்போம். கொஞ்சம் அடைப்போம்.
இன்றைக்கு என்ன நம்ம என்னத்தை வாங்கிப்பாங்க, நம்ம மஞ்சளை கூட்டும் டெய்லி வந்து மரக்கறியை சாப்பிட்டு சாப்பிட்டு மனுஷனை கொள்றேன் நீங்கள்.
எல்லாம் இருக்குனே, உடம்பு கொஞ்சம் சிவப்பாக இருக்குனே.
ஆ அதான்டா.
இப்போ தூண்டி போக தான் போகணும்.
இன்றைக்கு பார்த்தீங்கன்னா மக்களே ஒரு சரியான ஒரு உடல் சோர்வாக இருக்குது எனக்கு. இந்த என்னென்னு சொல்கிற உடம்புல அது எனர்ஜி இல்லாமல் கிடக்கு, ஏன்னு தெரியல, காய்ச்சல் குணமாகி அப்படி உஷாராக கதைக்கிற நம்மண்டை உங்களுக்கு விளங்கிருக்கும் வேணே, ஒரு உஷார் இல்லாமல் ஆகிக்கணும்.
அப்போ கொஞ்சம் சிவப்பாக இருக்கேனே.
இந்த கிளைமேட்டுக்கோ இல்லை என்னத்துக்கு தெரியல சரியா.
அதாவது அது கிளைமேட்டுக்கு சம்டைம் இருக்குண்டா.
ஓ சொல்லிடா.
இவ்வளோ நாளும் கடும் வெயிலாக இருக்கும், இல்லாட்டி கடும் காற்றாக இருக்கும்.
ம்
இன்றைக்கு வந்து காற்றும் இல்லை வெயிலும் இல்லை.
ஒன்றுமே இல்லை.
சரி,
மந்த மாதிரி மந்தமான இல்லை இல்லை
ஆ அமுக்கமான மாதிரி கிடைக்கிறேன்.
அமுக்க மாதிரி இருக்கிற நம்மளோட உடம்பு அப்படி தான் இருக்கு. ஒரு எனர்ஜி இல்லாமல் இருக்கு என்ன
அதுதான்
கொதிச்சு.
பார்க்கலாம் மக்களே. சொல்லி என்ன மாதிரி வருதுன்னு சொல்லி வீடியோ தொடர்ந்து பாருங்க.
ம்
மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நீங்கள் நிறைய பேர் வீடியோ பார்க்கிங்க சப்ஸ்கிரைப் பண்ணாமல். நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணால் தான் நாங்கள் போடக்கூடிய வீடியோக்கள் வந்து உங்களுக்கு டெய்லி வந்து நோட்டிஃபிகேஷனில் வந்து சேரும். நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலாட்டி அது உங்களோட வீடியோவில் வராது. மற்றது எங்களுடைய வாய்ஸ் ஆஃப் அனுஷான் வியூவுக்கும் உங்களோட ஆதரவு தேவை எங்களுக்கு. என்னென்னு சொல்கிறேன், நீங்கள் ஆதரவு தர குறைவாக கிடக்கு. அதுலேயும் நீங்கள் எவ்வளோக்கு ஆதரவு தரீங்களோ மக்கள், அதுக்கேற்ற மாதிரி தான் நாங்களும் உங்களோட சேர்ந்து பயணிக்கலாம். என்னென்னு சொல்கிறேன், நீங்கள் எப்படி உங்களுக்காக செய்யும்போது நீங்கள் பார்க்கலன்னு சொன்னால் சின்ன கவலை தானே. என்ன பரவாயில்ல, நம்மளோட மக்கள் நமக்கு சப்போர்ட் தருவாங்க.
கவலை தான் என்ன.
ஓகே, வீடியோ தொடர்ந்து வாருங்க மக்களே. ஓகே
ஓகே மக்களே, இப்போ நம்மளோட சொதி வந்து அப்படியே கொதிச்சு வருது. இதுக்கு வந்து நாங்கள் இப்போ புளி விடணும். இப்போ வந்து பழப்புளியை வந்தபடியாக செஞ்சு வச்சுக்கோம்.
புளி நம்ம என்ன விட ப்ரோ? பழப்புளியா?
அதாவது புளிஞ்சு வச்சுக்கோம், கரைச்சி வச்சிருக்கோம்.
பழப்புளியை கரைச்சி வச்சிருக்கீங்களே சார். நைட்டு நல்லா சாப்பாடுடாப்பா சொதியும்.
சொதி இந்த கொதிச்சு வந்தது. இப்போ புளி விடுவோம்.
ஓ
புளி விட்டு இறக்க கிட்டவா தலைப்பாடை ஊற்றி ஒரு கொதி கொண்டு கொதிக்க வச்ச பிறகு ஓகே பழப்புளி விட்டிங்க மக்களே நாங்கள். ஓகே, இப்போ என்ன செய்யணுமெண்டா கொஞ்சம் மூடி வைக்கணும். அதாவது ஃபுல்லாக மூடக்கூடாது, கொஞ்சம் இட விட்டு மூடணும், இல்லாட்டி தெரிஞ்சிடும் சொதி.
அப்படியேண்ணே.
ஓ, கொதிச்சு வந்ததுக்கு பிறகு நாங்கள் வந்து அழகாக வந்து தலைப்பாலை விடணும். தலைப்பால் தான் முக்கியம். சொதியை வந்து கட்டிப்பாலில் கொஞ்சம் சமைச்சா தான் கொஞ்சம் டேஸ்ட்டாக அதிகம்.
நல்லா கொதிச்சு வருது என்ன?
மற்ற இப்போ நைட்டுக்கு சாப்பிடு இது சோறு இருக்காடா?
நைட்டுக்கு சோறு காணும் மிதிக்கிறது.
காணும் வேணே, கொஞ்சம் தான் போட்டு காணும் இன்னைக்கு.
சமாளிக்கிறது.
என் அநேகமான டயட்டில் இருக்கானுகள்.
இப்போ சாப்பிட்ற கொஞ்சம் மரக்கறின்றபடியாக நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக சாப்பிட்றோம், பசிக்காக சாப்பிட்றோம்.
ஓ
அதான் மெயின். என்ன செய்கிற, ஃபுல்லாக மரக்கறியாக தான் இருக்கு இந்த நாளையில். அடுப்பு நல்லா பத்துதா உங்களை? அடுப்பு பத்துனா தான் நம்முடைய வேலையும் கொஞ்சம் குயிக்க முடியும்.
மற்ற இந்த கொல்லி கொஞ்சம் நல்ல கொல்லி இருக்கா இதில் ரெண்டு 10.
பத்து நல்ல கொல்லியல். என்னென்னு சொன்னால் இங்கே காட்டு பகுதியானே, சில இடத்த நல்லா காஞ்சி போய் கிடக்கு கொல்லியல், சில இடத்த வந்து பச்சையில் கிடக்கு.
ஓ வச்சேன். அது இங்கே ஆட்கள் வாரலாம் இங்கடா.
பார்லானே இப்போ கந்து முறிஞ்சு முறிஞ்சு கிடக்கிறது இல்லாண்டா.
அதான் மரம் பட்டு போன வந்து அது கிடக்கிறதால கொஞ்சம் கொல்லி கிடக்கு. மற்றபடி கொல்லி ஏறிக்காது. கல்லும் தட்டுப்பாடு அடங்காது. ஒரு மாதிரியா புறக்கி எடுத்தா இருக்கு ரெண்டு மூணு கல்லை.
அதான் போகிற வர இடத்த நமக்கு கல் தான் சிக்கலாக கிடக்கு. கொதிச்சு வருது போலண்ணே. இது தலைப்பாறை விடுவோமா? பாப்போம்.
எப்படியா?
இந்த கொதிச்சுது பார்த்தியா?
ஓ
கண்ணேரத்துக்கு விடக்கூடாடா, என்ன தெரிஞ்சிடும். கொதிச்சுது தானே.
உப்பு பிடிக்கலாம் பாருங்க.
இப்போ இப்படி பார்ப்போம். தலைப்பாலை விடுத்து கொதிக்கட்டும். தலைப்பால் விட்டதுக்கு பிறகு
சரி
ஓகே வேறு நான் தலைப்பால் எடுத்து
தலைப்பா எடுக்கலாம்.
என்னடா தலைப்பால் தான் முக்கியம்.
ஒரு கொஞ்ச நாளாக மரக்கறியாக தான் போய் கொண்டிருக்கு. மச்சமே நம்மளோட கண்ணில் காற்று இல்லை என்ன கொஞ்சம்.
ஓகே மக்களே, இப்போ வந்து நாங்கள் தலைப்பால் விட போகிறோம். ஓகே, தலைப்பால் விட்டால் தான் கொஞ்சம் டேஸ்ட்டாக இருக்கும் கட்டிப்பாலோட.
ஓ நல்லா சிக்காக தான் செஞ்சிருக்கீங்களே தலைப்பால்.
தலைப்பால் கொஞ்சம் தான் புளிஞ்சு இப்போ வந்து அதில் கலருக்கு வருது பார்த்தியா? ஓகே மக்களே, இப்போ நம்மளோட சொதி வந்து அழகாக வந்து கொதிச்சு வந்துட்டு இப்போ வந்து நாங்கள் இறக்க போகிறோம்.
சா அருமை
இதை கொதிச்சுதுனே
அருமையடா, நல்லா.
எப்படி கண்டிப்பாக எல்லாம் வந்து நாங்கள் இன்றைக்கி சொதி வச்சிருக்கோம். அழகாக வந்து பார்ப்போம் எல்லாம் கணக்கறிக்கான்னு.
மஞ்சள் அவ்வளோ போடலானே அதில் கணக்கறி உங்களுக்கு அப்பு பிடிக்கலாம் பாருங்க.
அந்த மாதிரி புளியெல்லாம் சேர்ந்து புளி தான் தூக்கி விட்றோம். என்னடா கறி
அதான் அதான் புளி தான்.
எந்த அளவுக்கு நம்ம புளி சேர்க்கமோ அந்த அளவுக்கு நல்லா இருக்கும். புளி கூடையும் விடக்கூடாது, குறையும் விடக்கூடாது, அளவாக. இது எப்படி
எப்படி சமைச்சுட்டேலாம் சூப்பராக ஏறி பழக்கம் அவ்வளோ கொஞ்சம் ஆகி
டேஸ்ட் பண்ணி பாருங்க.
கொஞ்சம் ஊதி போட்டுருங்க.
நீ என்ன கையை ஊதுற? எப்படி வேணுமா?
ஹாய்
புளியெல்லாம் இங்கே சட்டை பிடிக்கும் என்ன?
குழி வடியா இருக்கான்.
கண்டிப்பாக சமைச்சு நல்லா இருக்கும்.
நல்லா ஓகே மக்களே, உண்மையிலே சனோட சமையலை பார்த்தீங்கன்னா வேறு லெவலாக சமைச்சிக்கான் அண்டைக்கான்.
வேணுமா?
எனக்கு கண்ணாலே அப்புறம் சொதி வச்சுருந்தீங்க.
மிதுர ஆசைப்படி சொதி வச்சு கொடுத்தீங்கண்ணே.
ஒரு வேறு லெவலான சாப்பாடு மகளே. இன்றைக்கு நைட்டு கண்ணாலத்து அப்புறம் ரெண்டு ஆசை நிறைவேறுது, சொதி சாப்பிடணும் ஆசை. அப்படியே எங்களோட வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணி கமெண்ட் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சனோட சமையல் எப்படி இருக்குன்னு மறக்காம கமெண்ட் பண்ணுங்கண்ணே. கஷ்டப்பட்டு சமைக்காம படியன் அவனை கமெண்ட் பண்ணுங்க.
வாங்க சாப்பிட்றதுக்கு வாங்கண்ணே, எல்லோரும் வாங்க சாப்பிடுவோம்.
ஓ சாப்பிட்றது வாங்க அப்படி சொல்லிக்கொண்டு நாங்களும் வீடியோ முடிச்சுக்கொள்ள போகிற மக்களே. உண்மையிலேயே இந்த காணொலி பிடிச்சிருந்தா இந்த காணொலி பற்றி பதிவுகளை கண்டிப்பாக கமெண்ட் பண்ணி லைக் பண்ணி மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
அப்போ தான் நாங்கள் போடக்கூடிய வீடியோலாம் உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனில் வரும்.
இப்போ வாங்க வீடியோ முடிச்சுக்கலாம். மற்றும் ஒரு காணொலி உங்கள் எல்லாரும் சந்திக்கும் வரை விடைபெற்றுச் செல்கின்றோம்.
நன்றி, வணக்கம், பாய்.
பாய்.